ஆடி முதல் வெள்ளிகிழமையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே களியங்காடு சிவன் கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து ராகு கால துர்கா பூஜையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு துர்கை அம்மனையும் சிவபெருமானையும் வழிபட்டனர். ஆடி மாதம் என்றாலே அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது, அம்மனுக்கு கஞ்சி, பாயாசம், கொழுக்கட்டை படைப்பது, தீ மிதித்தல் என பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் ஆடி மாதம் முதல் வெள்ளிகிழமையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் அம்மன் கோவில்களில் இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நாகர்கோவில் அருகே அருள்மிகு களியங்காடு சிவன் கோவிலில் உள்ள துர்கை அம்மன் சன்னிதானத்தில் 101 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து ராகு கால துர்கா பூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கு மீனாட்சி அம்மனுக்கும் தீபாரதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.